Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோன்னாக்கா பூரி பண்ண போகிறேன். பூரியும் சப்பாத்தியும் பண்ணலான்ட்டு. எதுலன்னு பார்த்தீங்கன்னாக்கா தக்காளியும் காஞ்ச மிளகாயும் போட்டுட்டு கொஞ்சம் கார சாரமாக, கொஞ்சம் புளிப்பாக, நல்லா கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் இப்போது தக்காளி பூரி மாதிரி பண்ண போகிறேன். அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன், கோதுமை மாவு. இப்போ இந்த த காஞ்ச மிளகாயும் தக்காளியும் அரைச்சி எடுத்துடணும். அரைச்சி எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் உள்ள அந்த விதைங்கெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு போட்டு மாவை போட்டு உப்பு போட்டு பிசைய வேண்டியது தான். நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா மாதிரியும் இருக்கும். இப்போ இதை ரெண்டையும் அரைச்சிடலாம். காஞ்ச மிளகாயெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்ததுன்னா கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக காரம் இருந்தால் போதும், ஒரு மாதிரி மைல்டாக. இந்த தக்காளியோட அந்த புளிப்பு டேஸ்ட்டும் இந்த கலரும் தான் நம்மளுக்கு முக்கியமாக வேணும். காஞ்ச மிளகா போட்டாச்சு. இப்போ தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கால் கிலோ போல் எடுத்திருக்கேன். இதுலேயே அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த புளிப்பும் காரமும் சேர்ந்து சாப்பிடும்போது உங்களுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை பாருங்கள், சும்மாவே சாப்பிட்லாம். இப்போ அரைச்சிடலாம். அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளியும் காஞ்ச மிளகாயும் அரைச்சாச்சு. ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படியே போட்டிங்கன்னா அந்த விதை, மிளகாயோட விதை, தக்காளியோட விதை, தோல் எல்லாமே திப்பி திப்பியாக ஒரு மாதிரி நிற்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. உப்பை போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரைச்ச விழுதை போட்டு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு half an hour one hour போல் நல்லா ஊறட்டும். இப்போ மாவு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு. நல்லா ஒரு மணி நேரம் விட்டேன் நான். இப்போ மாவு போட்டு தேய்ச்சிக்கலாம் அப்படியே. இப்போ தேய்ச்சிக்கலாம் அப்படியே. பூரிக்குன்னா கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சிக்குங்க, சப்பாத்தின்னா கொஞ்சம் மெ மெலிசாக இருக்கட்டும். அப்படியே ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இதே போல் ஒரு ரெண்டு மூணு போல் தேய்ச்சி வச்சுட்டு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சா பார்க்கலாம். காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். போதும், எடுத்துடலாம்.
இப்போ தக்காளி பூரி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சோன்னா மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க. இதே போல் எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சைட் டிஷ்ஷுன்னு நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சும்மா சாஸ் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நீங்கள் புதினா சட்னியோ இல்லை வெள்ளை குருமா, நான்வெஜ்ஜு குழம்புங்க, சிக்கன் மட்டன் குழம்புங்க எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு நல்லா செமையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். சும்மா பூரியை வெறும் பூரியை போடுறதுக்கு இந்த மாதிரி தக்காளியும் காஞ்ச மிளகாயும் அரைச்சி போட்டு பண்ணிங்கனாக்கா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இதில் வேணுன்னா நீங்கள் ஓமம் கூட போட்டுக்கலாம். ஓமம் இல்லைன்னா ஜீரகமும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றும் போடலை, ப்ளைனாக தான் பண்ணியிருக்கேன். அது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மணமாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளி கார பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த தக்காளியோட புளிப்பும் இருக்கும், காரமும் இருக்கும். காஞ்ச மிளகா போட்டிருக்கறனால லைட்டாக காரமும் அந்த புளிப்போட சைட் டிஷ்ஷே இல்லாமல் சூப்பராக ஒரு பூரி செஞ்சாச்சு பாருங்கள். நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும். நம்ம ப்ளைனாக வெறும் மாவில் பூரி செய்கிறதுக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு கூட தேவையில்லை. இதுலேயே கொஞ்சம் புளிப்பு காரமும் இருக்கிறதுனால சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்றலாம் உங்களுக்கு. இல்லை சாஸ் வச்சு டொமேட்டோ சாஸ் மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் நான்வெஜ்ஜு வே வே மட்டன் சிக்கன் கிரேவி மாதிரி வச்சும் சாப்பிட்லாம். ஒயிட் குருமா வச்சும் சாப்பிட்லாம். எது வேணாலும் இதுக்கு மேட்ச் ஆகும். நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தக்காளி பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இப்போது எல்லா மாவும் தேய்ச்சி எடுத்துடலாம். எல்லாம் பாதி சாப்பிட்டாங்க வேறு. எல்லாம் சுட சுட சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த தக்காளி பூரியை சப்பாத்தியாகவும் தேய்ச்சிருக்கேன். சப்பாத்தியாகவும் போட்டு பார்த்துடலாம். இப்போ கல் காஞ்சிடுச்சு. ஏன்னா ஆயிலில் போட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சப்பாத்தியாகவும் சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தியுமே நல்லா உப்பிக்கிட்டு வருது பாருங்கள்.
தக்காளி பூரியும் செஞ்சாச்சு, சப்பாத்தியும் செஞ்சாச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். சூடாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சிட்டிங்கனாக்கா நல்லா சாஃப்டாக வந்துடும் உங்களுக்கு.